வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தான் நல்லது கண்ணில் படும்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்ல எதிர்காலத்துக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எல்லாருக்கும் நல்லது பண்ணணும். நல்லது பண்ண முடியலினாலும் யாருக்கும் எந்த உபத்திரமும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். உங்களுக்கு நம்ம பதிவுகள் கண்ணில் படுவது பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா நீங்கள் தேடுறதே நல்லது தானே தேடிட்டு இருக்கீங்க. அதனால் நான் கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம பதிவுகள் உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்பேன், ஐயா அந்த அதிர்வலைகள் எப்படி நமக்கு சிம்டமை ஏற்படுத்துன்றதை நான் சில பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ ஒன்றும் இல்லை, கடந்த சில நாட்களாகவே நம்மளுடைய பதிவுகள் உங்கள் கண்ணில் அதிகமாக படுதுன்னாவே நீங்கள் அப்போ நினச்சிக்கோங்க அந்த அதிர்வலைகள் எப்படி வேலை செய்ய போகுதுன்னு. நல்லதை கொடுக்க போது நல்லதுக்காக நீங்கள் தயாராக போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்களே உங்களுக்கான எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சிக்க போகிறீங்க. இங்கே யாரும் வந்து உங்களுக்குன்னு திடீர்னு ஏதோ வானத்துலேருந்து குதிச்சு வந்து இங்கே யாரும் எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க. இங்கே நமக்கான மாற்றத்தை நம்ம தான் கொண்டு வர போகிறோம். நம்மளால் வரக்கூடிய மாற்றங்கள் தான் நிரந்தர முன்னேற்றம். இதை ஒரு விஷயத்தை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கான இந்த பதிவில் தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தை உங்கள் லைஃப்பில் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்னா, நமக்கான எதிர்காலம் நம்மால் மட்டுமே உருவாகும். சரிங்களா? ஏன்னா இதை ஏன் குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சொன்னன்றது அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கே தெரியும் ஏன் சொன்னேன்னு. ஐயா, உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய முயற்சியால் கிடைச்சது தான். நீங்கள் போட்ட திட்டங்கள் தான், நீங்கள் எடுத்த முடிவுகள் தான், நீங்கள் பேசின வார்த்தைகள் தான் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? கிடைச்ச சில நல்லதும் உங்களுடைய முயற்சியால் தான். அதனால் உங்களுக்கான முழு மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் முழுமையான முன்னேற்றத்தை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன் மனைவி யார் தனுசு ராசிக்காரர்கள் இருந்தாலும் முழுமையாக இந்த பதிவை பார்த்தீங்கன்னா அதற்கான பலன்களை நீங்கள் பெறலாம். தனுசு ராசிக்காரர்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா ஒரு தினுசாக தெரிவாங்க. தினுசானா தனிமையாக ஒரு ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். 10 பேர்த்தில் தனிமையாக தெரிவாங்க அவங்க மட்டும். எப்படிங்கன்னு கேட்டால் அவருடைய செயல்பாடுகள், சிந்தனைகள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவர்களை ஈர்க்கக்கூடியதாக தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ தனுசு ராசிக்காரர்கள் உங்கள் பக்கத்தில் யாராவது இருந்தால் அவங்க நோட் பண்ணி பாருங்கள். அவங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்க வச்சிருக்கிற ஹேர் ஸ்டைலு, அவங்க பண்ணுற ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். மற்றவர்களை டக்குன்னு மற்றவர்கள் ஒரு நிமிஷம் அப்படி திரும்பி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதுதான் உங்களுக்கு ப்ளஸ்ஸும் அதுதான், சில இடத்துல மைனஸும் அதுதான். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துக்கு சூரியன், 7ஆம் இடத்தில் ராசிநாதன், 7ஆம் இடத்தில் அதாவது இந்த அதிபதி 7ஆம் இடத்துக்கு அப்படின்னாவே சிறப்பாக தான் இருக்கும். இந்த மூன்று அமைப்புகளுமே ஒன்றாக சேர்ந்திருப்பது தான் அற்புதமான பலன்களை இந்த நேரத்தில் கொடுக்க இருக்கு. கோச்சாரத்தில் சூரியன் 7ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் நடந்த காலகட்டங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சில பதிவுகளில் தெளிவாக பார்த்துருப்போம். தனுசு ராசிக்கார நண்பர்களே, தடைகள், தனுசு அப்படின்னாவே தடைகள் பார்த்துருப்பீங்க. அதுதான் உங்களுடைய முதல் எதிரி உங்கள் லைஃப்பில். எதை தொட்டாலும் ஒரு தடை, எதை தொட்டாலும் ஒரு தாமதம். ஐயா, தனுசு ராசியில் பிறந்து மிகப்பெரிய உயர்ந்த இடத்துல வெற்றி மேல் வெற்றி பெற்ற நபர்களும் இருக்காங்க. இதே தனுசு ராசியில் இன்னைய வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போராடி போராடி அலைஞ்சு திரிஞ்சு கையில் பிடித்த நபர்களும் இருக்காங்க. எல்லா கேட்டகரி நபர்களும் இந்த தனுசு ராசிக்குள்ளே இருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த ராசியில் பிறந்து ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் பதிவுகள் போடும்போது சில பேர் கமெண்ட்டை நான் படித்தேன். என்ன போட்டிருந்தீங்க? இந்த ராசியில் ஏன்டா பிறந்தேன்னு எனக்கு கவலையாக இருக்குது, ஒரு விஷயமும் ஒரு மாற்றமும் இல்லை, அப்படியே வாழ்க்கையே சப்புன்னு போகுது, ஒரு சுவாரஸ்யமும் இல்லை அப்படின்ற கமெண்டெல்லாம் சில பேர் போட்டிருந்தீங்க. நான் அதெல்லாம் படித்தேன். நீங்கள் கமெண்ட்லாம் நான் பார்க்காம இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஓய்வு நேரத்தில் கண்டிப்பாக நான் ஒரு சில கமெண்ட்லாம் கண்டிப்பாக பார்ப்பேன், ரிப்ளையும் பண்ணியிருக்கேன். தனுசு ராசிக்கார நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்வேன். பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை இவையெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களை தேடி வரக்கூடிய திறமை கொண்டவர்கள் நீங்கள். இது ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதையை பெறக்கூடிய ஒரு மனிதர் தான். அதற்கான அனைத்து திறமைகளும் உங்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் அதை கண்டறியாத நபர்கள் தான் தனுசு ராசிக்காரர்களில் மைனஸ் ஆகிறவங்க. இதுதாங்க உண்மை. தனுசு ராசிக்காரர்கள் என்று தன்னைத்தானே உணர்கிறார்களோ, தான் யார் அப்படின்றத அவங்களே என்னைக்கு உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவர்கள் தான் இந்த ராசியில் மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா இதை ஏன் இவ்வளோ தெளிவாக நான் சொல்கிறேன்னா, தனுசு ராசிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முடிவை எடுத்துருவாங்க. அது சரியான முடிவாக கூட எடுத்துருவாங்க அவங்களுடைய சிந்தனையால். திடீர்னு நடுவில் யாராவது வந்து இதெல்லாம் சரி வராது, இதெல்லாம் பண்ணால் இப்படி தான் ஆகும் அப்படின்னு கொஞ்சம் மனசை குழப்பி விட்டாவே முடிஞ்சிருச்சு. இது நீங்கள் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இது இந்த ராசிக்காரர்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது. கரெக்டாக தான் போயிட்டு இருந்திருக்கும், நீங்கள் சரியாக தான் ஒரு முடிவில் எடுத்திருப்பீங்க. ஆனால் நடுவில் வந்து அது இதுன்னு சொல்லி மனசை குழப்பி விட்டுருவாங்க. அப்புறம் என்ன ஆகும்னா, எடுத்த முடிவுகள் உங்களுக்கே அதன் மீது சந்தேகங்கள் வந்துடும். வேலை ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, அவ்வளவு ஏன் தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாகவும். அப்போ இதை தான் நான் சொன்னேன், தடைகள், குழப்பம், தாமதம், இதை எல்லாத்தையும் அதிகமாக ஃபேஸ் பண்ணுற ராசிகளில் இவங்களும் ஒருத்தர். இதனால தான் ஒரு காலகட்டத்துக்கு மேலே எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் போயிடும் இவங்க லைஃப்பில். இவங்களை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள் தனுசு ராசிக்காரங்களை. அல்லது நீங்களே இப்போ பதிவு பார்த்துட்டு இருக்கிறவங்களே தனுசு ராசிக்காரங்க தானே பார்க்குறீங்க. ஐயா நீங்களே நினச்சி பாருங்கள், ஒரு கட்டத்துக்கு மேலே எந்த எதிர்பார்ப்புமே இல்லாத லைஃப் போகிற போக்கில் போட்டு போ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு மைண்ட் செட் போயிருக்கும்.
ஆனால் அது உங்களுக்கான வாழ்க்கை இல்லை, அது உங்களுக்கான குணநலன்கள் இல்லை. தனுசு ராசிக்காரர்கள் யார் அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை, தன்னுடைய பண்பால மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ராசிக்காரர்கள். ஒன்றும் இல்லை, ஒரு கெட்டவனே வந்து இவங்க கூட சேர்ந்தாலும் இவங்களை பார்த்து அந்த கெட்டவன் நல்லவனாக மாறிடுவான். அந்த அளவுக்கு அந்த அதிர்வலைகளை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள் நீங்கள். உங்களுடைய சக்தி என்னன்றதை நீங்கள் உணர்ந்துக்கோங்க. இப்போ இந்த பதிவு பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய வாழ்க்கை முறை வெவ்வேறு மாதிரி தான் இருக்கும். ஒரே மாதிரி வாழ்க்கை எல்லாருக்கும் கிடையாது. உங்களுடைய ஒவ்வொரு சுயஜாதகமும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லும். ஏன்னா இப்போ நம்ம இந்த பதிவுகள் யூடியூப்பில் தான் தரோம். எல்லா நாடுகளிலிருந்தும் எல்லா ஊரில் இருந்தும் இந்த ராசிக்காரங்க பார்ப்பாங்க. அப்போ சொல்லக்கூடிய கணிப்புகள் பொதுவாக எல்லாருக்குமே கனெக்ட் ஆகணும். இப்போ பார்க்கக்கூடிய 50,000 பேர் 1,00,000 பேர் பார்க்குறாங்கன்னா 50,000 பேர் 1,00,000 பேர் சுயஜாதகத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம இந்த பதிவை கொடுக்க முடியும்னா எந்த பதிவும் தர முடியாது. ஏன்னா அவ்வளோ பேருடைய சுயஜாதகம் பார்க்கறதுக்கு இந்த வாழ்நாளே பத்தாது. அப்போ கொடுக்கக்கூடிய கணிப்புகள் பொதுவான கணிப்புகள் தான். ஆனால் அந்த பொதுவான கணிப்புகள் இந்த தனுசு ராசியில் பிறந்து எல்லா ஊர்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் எல்லா சூழ்நிலையிலும் கனெக்ட் ஆகணும். ஆச்சுன்னா நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். தனுசு ராசிக்கார நண்பர்களே, தடைகளை தாண்டி வருவதற்கான வழிகளை கையில் பிடிச்சிக்கோங்க. எப்போவுமே உங்களுக்கான ஃபார்முலா உங்களுக்கு இருக்கணும், விதிமுறைகள் உங்களுக்கு இருக்கணும். இப்படி தான் எனக்கு நடக்கும்னு தெரியுங்க, அதனால தான் நான் இந்த மாற்று வழியை வச்சுருந்தேன் அப்படின்ற புத்திசாலித்தனம் உங்களுக்கு இருக்கணும். அந்த மாற்று வழி நல்ல வழிகளாகத்தான் இருக்க வேண்டும். கடவுளின் ஆசையால் எல்லாவற்றிலும் அனுகூலத்தை பெறலாம். உங்களிடம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஒர்க் திறமை அதிகமாக இருக்கும். இந்த ட்ரேடிங், ஆன்லைன் ஜாப்பு இந்த மாதிரி விஷயத்தில் அதிக தேடல் இருக்கும். நம்ம தூங்கினாலும் அந்த விஷயம் நம்ம வேலையும் வருமானமும் வேலையும் தொழிலும் நமக்கு பணம் தரணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக யோசிக்கக்கூடிய நபர்கள். ஆனால் இதே விஷயத்தில் ஒரு மைனஸ் இருக்குது உங்ககிட்ட. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். சீக்கிரமாக எதிர்பார்ப்பீங்க ரிசல்ட்டை. ஆமாம், வேக வேகமாக வேக வேகமாக அடுத்தடுத்த கட்டம் போகணுன்ற நினைக்கக்கூடிய அந்த அவசர முடிவுகள் கொஞ்சம் இருக்கும். அது வேண்டாம், சரிங்களா? ஏன்னா இயற்கையில் நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் நீங்கள் நம்பணும். இயற்கை நடைமுறையில் எது உண்மைன்னா, எந்த ஒரு விஷயமும் ஆழமாக பலமாக நிரந்தரமாக நம்மளுக்கு நல்லதை கொடுக்கணும்னா அதற்கான நேரம் காலத்தை எடுத்துக்கத்தான் செய்யும். அந்த நேரம் நம்ம பொறுமை காக்கத்தான் வேண்டும். அந்த சோதனைகளும் வேதனைகளும் கடக்கத்தான் வேண்டும். ஒரே ஒரு விஷயந்தான், அதை ஸ்மார்ட்டாக சிம்பிளாக சொல்லணும்னா, அடிகளை தாங்கக்கூடிய கற்கள் தான் சிற்பங்களாக மாறும். இதுதான் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை. பெரும்பாலும் சிறுவயது வாழ்க்கை கஷ்டமாக தான் இருந்திருக்கும் இவர்களுக்கு. ஆனால் அந்த சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவ பாடங்களையும் நடைமுறை புரிஞ்சுக்கிட்டு அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கை செதுக்கப்பட்ட அழகான சிற்பக்கலை போல இருக்கும்.
அதனால் வாழ்க்கை பாடத்தை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் படிப்படியான முன்னேற்றத்தை தான் கொடுக்க இருக்குது. பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் அலைச்சல் நிச்சயம் இருக்கும், சரிங்களா? சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்கள் இந்த திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா ஒரு முகப்பொலிவே அவங்களுக்கு போயிருக்கும். அந்த தொடர்ந்து ஒரு 3-4 வாட்டி திருமணத்திற்கான முயற்சிகள் எடுத்து ஃபெயிலியர் ஆயிட்டாவே அவங்க மனசில் ஒரு எண்ணம் விழுந்துடும். சரி போ, இனிமேல் நம்மளுக்கு எங்கே இனி டைம் எடுத்துக்கும் போல், இனி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை மனசில் போட்டு குழப்பிக்குவாங்க. அது குறிப்பாக ஒரு 35-40 வயதை தாண்டின நபர்கள் இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நைட்டு தூக்கமே வராது. 3 மணி நைட்டு 2 மணி 3 மணிக்கு எதையோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே படுத்துட்டு இருப்பாங்க. தூக்கமே பெரும்பாலும் இருக்காது. ஏங்க இதெல்லாம் இருக்கு இல்லை, எதனால் இதெல்லாம் எங்களுக்கு நடக்குது, இப்போ இவ்வளோ நாள் நடந்த விஷயத்த சொல்கிறீங்களே, எப்படி இனிமேல் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, ஐயா நான் இதை தான் நான் ஒவ்வொரு பதிலையும் தெளிவாக சொல்லியிருக்கேன். இங்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரக நிலைகள் அதிபதியாக இருக்காங்க. அப்போ அவரவர்களுக்கென்று சில குணநலங்கள், பழக்க வழக்கங்கள் ராசி ரீதியாகவும் சுயஜாதக ரீதியாகவும் இருக்கும். இப்படிப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள் அப்படின்றத அவங்களுடைய ராசியும் அவங்க ஜாதகமும் அவங்களுடைய லக்கணமும் எல்லாமே சொல்லும். அப்போ அவர்களுடைய வாழ்க்கை முறையில் அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள், பேசக்கூடிய விஷயங்கள், பழக்க வழக்கங்கள் நல்லபடியாக அமைஞ்சா சோதனைகள் இருந்தாலும் பிறகு எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சுக்குவாங்க. நல்லபடியாக இல்லைன்னா இன்னைக்கு கடவுள் நல்லதே கொடுத்தாலும் அதை காப்பாற்ற தெரியாதவங்களா நாளைக்கு இழந்துட்டு நிற்பாங்க. இதுதான் உண்மையான விஷயம். தனுசு ராசிக்காரர்கள் இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் கடவுள் எல்லா காலகட்டத்திலையும் இல்லைனாலும் ஏதோ ஒரு காலகட்டத்திலேயாவது நல்லதை கொடுத்துருப்பாரு. இதை காப்பாற்றிக்க தெரியாத நபர்கள் தான் இங்கே நிறைய பேர். இதை ஏன் நான் தனுசு ராசிக்காரர்கள் பதிவுகளில் சொல்கிறேன்னு அந்த ராசிக்காரர்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுடைய மனசாட்சிகிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. சில விஷயத்தை கொடுத்துருப்பாரு, நம்மளுடைய தவறுகளோ அல்லது கவனக்குறைவோ அல்லது மற்றவர்கள் பேச்சை கேட்டோ நம்ம சில விஷயத்தை இழந்திருப்போம். இது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மன அழுத்தத்தையும் கொடுத்துருக்கும். இது உண்மைன்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு உண்மைன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அப்படின்னு நான் ஏன் கேட்குறேன்னா, எல்லார் வாழ்க்கையும் ஒரே மாதிரி இல்லை. திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் என்னன்றது எனக்கு தெரியாது. கொடுக்கக்கூடிய கணிப்புகள் ஓரளவுக்கு பொதுவாக உங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய கணிப்புகள் தான் நம்மளால் இந்த யூடியூப் பதிவுகளில் தர முடியும். அதனால தான் அது எந்த அளவுக்கு சாத்தியமாகுது, உங்களுக்கு கனெக்ட் ஆகுதா இல்லையான்றதை நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் கமெண்ட் செக்ஷனில் போடுங்கன்னு நான் சொல்கிறேன்.
சுபகாரியங்களின் தடை விலகக்கூடிய காலம். ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஆசிரியர்கள், மீடியா துறையில் இருப்பவர்கள், இவர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கடின உழைப்பு இந்த நேரத்தில் இருக்கும். டைம் பார்க்காம உழைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. சரிங்களா? பெரும்பாலும் இவர்களுடைய முன்னேற்றத்தில் இவர்களுக்கு பங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் சில நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடைகளை சில பேர் ஏற்படுத்துவாங்க. அது சொந்த பந்தமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலேயே இருப்பது உங்களுக்கு வலிமையை அதிகரிக்கும். சரிங்களா? எதிரிகள் பலம் இழப்பார்கள். நீங்கள் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னொரு சீக்ரெட் சொல்கிற கேட்டுக்கோங்க. யாரையுமே எதிரியாக நினைக்காதீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு. ஏன் உங்களுக்கு நான் இதை தெளிவாக சொல்கிறேன்னா, ஐயா தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த 4 ஆங்கிளில் யோசிப்பீங்க. ஆமாவா? கரெக்டாக சொன்னேன்னா ஒரு விஷயம் மைண்டுக்கு வருதுன்னா 4 திசையிலேருந்து யோசிப்பீங்க, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு. இதனால தான் சொல்கிறேன், எதிரிகள்னு யாரையும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எதிரிகள்னு யாரையும் நினச்சிட்டிங்கனாவே அவர்களுக்கான சிந்தனைகள் 4 விதமாக யோசிக்கும். அப்போ உங்கள் வேலையில் உங்களால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் போகும். உங்களுடைய எதிரி யாருன்றதை நான் தான் ஆரம்பத்திலே இந்த பதிவை ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேன். உங்கள் எதிரி தடைகள் தான், தடைகளும் தாமதமும் தான். அதை உடைச்சிட்டு மேலே வர பாருங்க. மற்றபடி மனிதர்களை எதிரியாகவோ கோபத்தை காட்டுறதோ ஆக்ரோஷத்தை காட்டுறதோ இது எந்த விதத்திலையும் பலன் தரப்போகிறதே கிடையாது. சரிங்களா? நாம் கோபத்தை விலங்குகளிடமோ மனிதர்களிடமோ காட்டுவதே மிகப்பெரிய தவறு. நான் அதனால தான் பல பதிவுகளில் சொல்லுவேன், உங்களுக்கு கோபம் வருதா உங்கள் வேலையில் காட்டுங்க. ஐயா நீங்கள் நல்ல இடத்துல முன்னேறி உங்களுக்கான வாழ்க்கையை அமைச்சுக்கிறது தான் எல்லா நபர்களுக்கும் பதிலடி. உங்களை யார் யாரெல்லாம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ, தடுமாறணும்னு நினச்சாங்களோ, அவங்க எல்லாருக்கும் பதிலடி என்னன்னா உங்களுடைய எதிர்காலம் தான். சரிங்களா? ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்ல அமைப்பு. குருவின் பார்வையிலிருந்து ராகு தன் வீட்டை பார்க்கிறார். உங்களுடைய முயற்சிகளில் கண்டிப்பாக தெளிவான சிந்தனைகள் பிறக்கக்கூடிய காலம். அதனால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் விழுந்ததுன்னு அதுதான் நான் நம்பிக்கையாக சொல்கிறேன். இந்த கிரகநிலை மாற்றம் இப்போ நம்ம பதிவுகளே பார்க்குறாங்கன்னா, இவ்வளோ நாள் நம்ம பதிவுகள் போட்டிருந்தோம், ஏன் பார்க்கல, இன்றைக்கி ஏன் திடீர்னு அவங்க கண்ணில் படுதுன்னா அதுதான் நான் சொல்கிறேன். அந்த கிரகநிலை மாற்றங்கள் அவங்களுக்கான தெளிவை கொடுக்குதுனாவே தெளிவான விஷயங்கள். இப்போ நம்மள மாதிரியே நான் சரியாக போடக்கூடிய அந்த தகவல்களை கொடுக்கக்கூடிய நல்ல தகவல்களை கணிப்புகளை கொடுக்கக்கூடிய பதிவுகள் நான் நிறைய கண்ணில் அவங்களுக்கு படும். இந்த நேரத்தில் பார்ப்பாங்க, கேட்பாங்க, மனசில் பதியும். அதற்கான எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்குவாங்க.
நான் அதனால தான் சொல்கிறேன். சில பேர் கமெண்ட் செக்ஷனில் என்னங்க இவ்வளோ நேரம் பேசுகிறீங்கன்னு என்னை திட்டினவங்களாம் கூட இருக்காங்க. அவங்களுக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன். எப்படின்னா, இனி வரக்கூடிய காலம் அவங்களுக்கு சிறப்பாக அமையணும் தான், இனியாவும் அவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் தான். ஏன்னா ஐயா, எல்லா விஷயத்தையும் எல்லா நபர்களும் தெரிந்து கொள்வதற்கு இங்கே எல்லோரும் ஞானிகள் அல்ல. ஒவ்வொரு காலநிலை வர்றப்ப தான் ஒரு விஷயத்தை ஏன் அன்னைக்கு ஒருத்தர் பேசினாரு, எதுக்காக அன்னைக்கு ஒரு விஷயத்த சொன்னாருன்ற புரிதல் அப்போ தான் ஒரு மனிதனுக்கே வரும். இது தனுசு ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். ஏன்னா ஆரம்பத்தில் நீங்கள் எதெல்லாம் வந்து அலட்சியம் நினச்சிங்களோ, எதெல்லாம் டார்ச்சர் நினச்சிங்களோ, எந்தெந்த விஷயத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு விஷயத்த ஒரு அட்வைஸாக கூட சிலர் சொல்லி ஆனால் போப்பா அப்படின்னு அவாய்ட் பண்ணிட்டு கூட போயிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதற்காக அந்த விஷயத்த சொன்னாங்க, அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, நம்ம ஏன் அதை கேட்காம போயிட்டோமே அப்படின்ற சில விஷயங்களும் உங்களை உறுத்தி இருக்கும். வீட்டின் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் பெற்றோர்களிடம் எந்த நேரத்திலும் வீண் வாக்குவாதத்தை பண்ணிடாதீங்க, சரிங்களா? அம்மா அப்பாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை தனுசு ராசிக்காரர்களுக்கு, சரிங்களா? ஏதாவது உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சின்ன சின்ன சிம்டம் காட்டினா கூட அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிகிட்டு போய் உடம்பை செக் பண்ணி பாருங்க. அவர்கள் இல்லாமல் நம்ம இல்லை, சரிங்களா? அதே போல் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் படிப்படியான முன்னேற்றத்தை கொடுத்தாலும் அலைச்சலும் இருக்குது. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அலைச்சல் இருக்குந்தான், தேடி அலைஞ்சு தான் ஒரு விஷயத்தையும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் அப்படியே உடஞ்சி போய் உட்கார்ற ஆள் நீங்கள் கிடையாது. தனுசு ராசிக்கார நண்பர்களே, சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க, நல்ல மாற்றத்தை பார்க்கலாம் லைஃப்பில். ஏன்னா நான் பல பதிவுகளில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்தந்த வாரம் அந்தந்த மாதம் எப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றங்கள் வருதுன்றதோட சொல்லிட்டு அதனோட சேர்த்து வாழ்க்கை முறையும் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஏன்னா நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தாங்க நம்ம நம்ப முடியும். ஒரு தேட்டருக்கு போகிறோம், ஒரு படம் பார்க்குறோம், 3.5 மணி நேரம் அந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்து அந்த படத்தில் இருக்கிற மாதிரி விஷயத்தையே நம்ம எதிர்பார்க்க முடியுமா நம்ம லைஃப்பில்? வெளியே வந்துட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம லைஃப் நடைமுறை சாத்தியம் வேற, படத்தில் வந்த காட்சிகள் வேற. அதுலேயும் நம்ம பாசிட்டிவான விஷயத்தை தான் எடுத்து அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடக்கணுன்ற முயற்சி தான் எடுக்கணுமே ஒழிய படத்தில் காட்டுற மாதிரி ஒரே பாட்டில் முன்னேற முடியுமா? இல்லை. அந்த நடைமுறை சாத்தியங்கள், இயற்கை என்ன, இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணுங்க. வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் எதை அளவுக்குள்ள அளவோடு நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரணும், எதை அளவுக்கு மீறி நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அளவுக்கு மீறி நம்ம லைஃப்பில் கொண்டு வர ஒரே ஒரு விஷயம் என்னை பொறுத்தளவுக்கு முயற்சி தாங்க. முயற்சிக்கு மட்டும் லிமிட்டே இருக்கக்கூடாது. தொடர்ந்து முயற்சிகள் எப்போவுமே சக்ஸஸே ஆயிட்டாலும் அந்த சக்ஸஸை மறந்துட்டு திரும்பி முயற்சியில் இறங்கணும். அவன்தான் நிரந்தர முன்னேற்றத்தை பார்ப்பான்.
சரிங்களா? அதனால் நீங்கள் இனி வரக்கூடிய காலத்தை எப்படி அமைச்சிக்க போகிறீங்கன்றதுல தான் இருக்குது. நான் அதுக்கு தான் சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன், ஜூலை மாதம் லைஃப் மாறிடும், ஆகஸ்ட் மாதம் லைஃப் மாறிடும், செப்டம்பர் மாதம் லைஃப் மாறிடும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சேனல்லையும் அந்த ஆன்மீகம் தொடர்பாக, ஜாதகம் தொடர்பாக, கணிப்புகள் தொடர்பாக, ஜோதிடம் ரீதியாக பதிவுகள் வந்துகிட்டே தான் இருக்க போகுது, பார்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறீங்க. அப்போ எதுக்காக பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நல்லதை எதிர்பார்த்து தானே பார்க்குறீங்க. அது கிடச்சிட்டா அடுத்த கட்டம் நீங்கள் முன்னேறி போயிடுவீங்கள. அதற்கான மாற்றம் தான் நம்மக்கிட்ட தேவைன்றேன். அதனால் கிரகநிலை மாற்றங்கள் எப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணுன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. எதையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அளவோட லைஃப்பில் கொண்டு வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த நேரம் காலகட்டம் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் ரொம்ப தூரத்தில் பிரயாணங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய பொருட்கள் லக்கேஜில் ஒரு கண் இருக்கணும். உங்களுடைய உடைமைகளை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். சரிங்களா? இந்த காலகட்டம் அதுலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக அற்புதமான ஒரு பதிவாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்க்க இருக்கோம். ஐயா திரும்பவும் சொல்கிறேன், தனுசு ராசிக்காரர்கள் நல்ல எதிர்காலத்தோட வாழக்கூடிய நபர்கள். நீங்கள் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, தயவு செஞ்சு. அது இதுன்னு போட்டு உங்களை நீங்களே குழப்பிக்காதீங்க. இங்கே உங்களை மீறி எதுவும் நடக்காது. இன்றைக்கி வந்த சோதனைகளும் கஷ்டத்தையும் நாங்கள் நம்ம தாண்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதற்கான வழிகளையும் நம்ம தான் அமைச்சுக்கணும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு அடுத்த பதிவில் எந்த ராசியை பற்றி பார்க்கலான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆகவே ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், ஐயா கோச்சுக்காதீங்க, மன்னிச்சிருங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆல்ரெடி நிறைய பேர்த்துக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தனால நேரம் பத்துறதில்ல, அதற்கான நேரமே இங்கே அதிகமாக இருக்குது, அதிகமாக தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாம்பிராணிக்கு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கூட நம்ம நைட்டு 8 மணி 9 மணிக்கு மேலே தான் நான் அதிகமாக ரிப்ளை பண்ணியிருப்பேன். எல்லாருக்கும் ஓய்வு நேரத்தில் தான் அதுவும் நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.